பத்தாயிரம் தானே கொடுத்துடலாம் சார். வேற ஏதாவது?
வேற என்ன, கடையை போட்டு எவ்வளவு வேணாலும் சம்பாதிங்க. ஆனா மாசம் ரெண்டாயிரம் என் கைக்கு வந்துடணும். ஏதாவது விசேஷம்னா சொல்லுவேன், பூ என் வீடு தேடி வரணும். கடையை போட்டு அப்புறம் தர முடியாதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் கரெக்டா செய்யணும்.
சார் அதெல்லாம் சிறப்பாக செஞ்சிடலாம் சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க சார். என் தங்கச்சியும் கூட்டிகிட்டு பணத்தையும் ரெடி பண்ணிட்டு கோவிலில் வந்து பார்க்குறேன் சார்.
கோயிலுக்கெல்லாம் வேண்டாம், பணம் கொடுக்கும்போது இங்கேயே வந்துரு.
ம் சரி சார், பார்த்துக்கலாம் சார்.
ஆ வரேன்.
Thank you sir.
என்னடா
இவன் லஞ்சம் வாங்குறது கன்ஃபார்ம்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்ணெய்க்கு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கப்பை வேற கட்டணுமாண்டா. அது மட்டும் இல்லாமல் பூ பழம் இதெல்லாம் கொடுக்கணுமாண்டா. தரவா அவன் வாயிலே ஒப்பிச்சிட்டான்டா.
இவன் போதும்டா, அந்த கடையை திரும்ப வச்சிடலாம்.